வணக்கம் நண்பா, நான் செல்வம் பேசுகிறேன், D S C six rider. இன்றைக்கி நம்ம பாதயாத்திரை முருகன் கோயில் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாமி கும்பிட்டு கிளம்பிடுவேன். நான் கிளம்பி போகும்போதே உங்களுக்கு இடம் வெளில கண்டினியூ பண்ணுறேன். ஓகே.
palani நூற்றி ஒம்பது கிலோமீட்ரு. வணக்கம் நண்பா. வீட்டை விட்டு கிளம்பி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வந்தாச்சு. வீட்டை விட்டு கிளம்பி விளாங்குடி, அதுக்கடுத்து பறவை, சமயநல்லூரை தாண்டி கோயம்புத்தூர் பைபாஸில் வந்து நிற்கிது. இதில் கொஞ்ச நேரம் இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே கிளம்புறோம். இதோ பாருங்க, எல்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம ஃப்ரெண்டு இங்கே உட்காந்துருக்கிறவன். நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போகிறோம். ஹாய் சொல்கிறான், மெதுவாக சொல்கிறான். ரெண்டு பேரும் மட்டும் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அங்கே எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. எல்லாம் பாத யாத்திரை பாட்டி தான். இப்படி மெதுவாக நம்ம கடந்து போய்கிட்டே இருப்போம். உங்களுக்கு ஊடால போக போக வந்து நான் காட்டுறேன். அங்கங்கே நிற்கும் போதெல்லாம் எடுத்து எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கேன். ஓகே நண்பா, அன்னதானத்தில் உட்காந்தாச்சு. ரிசீவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அன்னதானம். ம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே மூவ் பண்ணுவோம். அருணை கண்ணன் இவர் எக்ஸ் ஆர்மி தான். எந்த unit? Six engineer. First engineer, six engineer.
இப்படியே எப்படியே ரெண்டு மூணு நாள் ஆயிரம் நடந்து போவோம் நாங்கள். எவ்வளோ மெதுவாக நடக்கிறோம் பாருங்க. மக்கள் யாருமே வர காணோம் பின்னாடி. அங்கே ஏதோ ஒரு ரெண்டு பேர் வர்றாங்க. வெயில் வேற ஆரம்பிச்சிருச்சு நல்லா. ஆடி காசு உரும்பு. ஓகே, நல்லா பச்சை பசேர்னு வயல்வெளி தெரியுதா? ஃபுல்லாக வெள்ளாம நடந்திருக்கு, நெல் போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம நண்பர் முன்னாடி வேக வேகமாக போயிட்டு இருக்காரு பாருங்க. நடந்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படியே. ஒரு முப்பது கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். இன்னும் வாடிப்பட்டி வந்துடும், அவ்வளோதான். இன்னும் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் வாடிப்பட்டி. வாடிப்பட்டியில ஆல்ட் ஆகிறதா இல்லை குடரை விட்டு போய் ஆல்ட் ஆகிறதான்றது தெரியல. எப்படி நடந்து வந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஓகே, எல்லாம் பயிர் நெல் போட்டிருக்காங்க, ஃபுல்லா நெல்லு தான். ஓகே நண்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு. கொட்டகை பூரா வந்து தங்குறதுக்கு தான், பாத பாத யாத்திரை செல்றவங்க தங்குறதுக்காக போட்ட கொட்டகை. இன்னைக்கு கூட்டம் கம்மியாக இருக்கு. நாளைக்கு பாருங்க அந்த இடமே ஃபுல்லாயிரும். நாளைக்கு இதில் காட்டுறேன் பாருங்க எவ்வளோ பேர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்கன்னு. இதெல்லாம் நாளைக்கு வர்றவங்க தங்குறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி அங்கங்கே அங்கங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்து நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம் அப்படியே. இது நான்கு வழிச்சாலை கோயம்புத்தூர் பெங்களூர் ரோடு. இது வந்து வாடிப்பட்டி ரோடு. இது வழியாக தான் நம்ம போகணும். இங்கேருந்து பைபாஸ்லேருந்து இங்கிட்டு பிரிஞ்சிடணும். மதுரையிலேருந்து மதுரை பக்கம் இருந்து இந்த பக்கம் வர்றவங்க பூரா அந்த இடத்துல பிரிஞ்சிருவாங்க, இந்த ரூட்டில் போயிடுவாங்க. இது பைபாஸ் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, பால வேலை.
இந்த ரூட்டில் போயிட்டு நம்ம அங்கே ரெஸ்ட் எடுத்து போய்கிட்டே இருக்கிறோம். கொடை ரோட்டில் போய் நைட் ஆல்ட் ஆகலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. பாப்போம் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போய்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆளுங்க போய் போயிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு கூட்டம் நிறையா வந்துடும். வாடிப்பட்டி நீதிமன்றம் இளநீ குடிச்ச நின்னாச்சு. அரே இளநீ ஐம்பது ரூபா சொன்னீங்க. ஒரு இளநியை குடிச்சிட்டு அப்படி நடக்கலாம். ஐயோ சாரி, ஸ்டால் இல்லையா? பாலமுருகன் நம்பரு,
இல்ல இல்லையா? இது என்னது?
நண்பர் பாலமுருகன் வாடிப்பட்டிக்காரரு நம்மளை இன்வைட் பண்ணிட்டாரு.
ம்.
வந்து நம்மளை பார்த்துட்டு டிஃபன் வாங்கி கொடுத்துட்டாரு. பார்த்துக்கோ,
என்ன என்ன பண்ற? என்ன பண்ற நீ? நீ என்ன பண்ற?
வீடியோ டிஃபன் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
யாரு?
ஓகே, டிஃபன் சாப்பிட்டாச்சு, காப்பி குடிச்சாச்சு. நண்பருக்கு பை சொல்லிட்டு அப்படியே நம்ம கடையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேயா?
என்னென்னமோ பண்ணு, என்னென்னமோ பண்ற.
ஓகேயா? ஓகே. கற்பகம் ஹோட்டல் வாடிப்பட்டி சாப்பிட்டாச்சு. வாடிப்பட்டியில் ஃபேமஸான மாதா கோவில் ஆரோக்கிய அன்னை திருத்தலம். இந்த கோயிலுக்கு ஒரு ரெண்டு டைம் போயிருக்கேன் நான். நல்ல பெரிய கோவில். எங்க பாபா? ஓகே நண்பா, நைட்டு இங்கே ஆல்ட் ஆகிட்டான் கொடை ரோடில். இதே பெட்டு. வீட்டில் வந்து இடம் கொடுத்தாங்க. பரவாயில்ல, நல்லா வசதியாக வசதியாக இங்கே நைட்டு படுத்துட்டு காலையில் ஒரு மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு
சேனல் இருக்கு, அவங்க சேனல் வச்சுருக்கோம்.
கிளம்பி திரும்ப நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்து காலைல கிளம்பி ஸ்டார்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிறேன்.
இந்த அக்கா கொடுங்க.
நம்ம வீட்டு இன்னைக்கு நம்மளுக்கு கொடுத்தது
ஏக்கா எல்லாரும் கொஞ்சம் மூஞ்ச கட்டுங்க,
தங்கம் இங்க வா தங்கம்.
எல்லாரும் கொஞ்சம் மூஞ்ச மட்டும் கட்டுங்க எல்லாரும்.
இன்னைக்கு
அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. இங்க வா தங்கம்.
பாப்பா ஏப்பா ஏ தம்பி கொஞ்சம் வா, ஒரு நிமிஷம் வா, கோச்சுக்கிறாங்க.
இன்னைக்கு நம்மளுக்கு இடம் கொடுத்தவங்க.
அவர் இந்த சார் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க.
இந்த
வணக்கம் சார்.
அப்படிங்களா? வணக்கம்
இன்னைக்கு நம்மளுக்கு இடம் கொடுத்தவங்க அவங்க வீடு தான்.
வணக்கம். சந்தோஷம்,
ரொம்ப நன்றி. என்னவா
சேனல் பேரு
அப்படியே அங்கிட்டு கொஞ்சம் எந்திரிச்சிடுறா, எந்திரிச்சிடுறா
D A sixty six Rider, ஆ D A sixty six Rider இருக்கும்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்
முடிஞ்சா பொங்கல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க வீட்டில்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
அப்படியே.
வணக்கம் வணக்கம்.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
டேய் அந்த போட்டோல அப்படியே போட்டோ
ஏ போட்டோ எடுத்து போடணுமா?
எல்லாருமே எல்லா தலைவரும் இருக்கான்னு சொல்லு.
பாதி பேர் பேர் உங்களுக்கு தெரியாதுடா.
அது பேர்
இல்ல எல்லாமே
யாரு
போட்டிருக்கோம்,
நேம் இருக்கு, நேம்
ஆ
என்ன அவர் பேரு சொல்ற?
பேர் போட்டிருக்கோம்.
அப்புறம் என்ன ஹிஸ்டரி வந்து என்ன
பேரே இருக்கோ?
ஆமா, அவரு தமிழ்நாட்டோட முதல் முதலமைச்சர்.
ஆஹா, ராம ஆமா,
காமராஜ் தெரியாதா?
அவர் ஓமந்தூர்
அப்புறம்
நேதாஜி,
ராமசாமி ரெட்டியார், சுபாஷ் சந்திர போஸ்,
சிதம்பரம் இல்லை,
சுபாஷ் சந்திர போஸ், இது
ஒரு வ உ சிதம்பரனார், ஒரு சுப்பிரமணிய சிவா,
பாபு
சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதியார், doctor Radhakrishnan, Gandhiji, Nehru, Vallabhbhai Patel, Morarji Desai, விவேகானந்தர்.
சுப்பிரமணிய பாரதியார், doctor Radhakrishnan, Gandhiji, Nehru, Vallabhbhai Patel, Morarji Desai, விவேகானந்தர். இந்த பக்கம் வந்து
ஓ, அப்துல் கலாம் இருக்காரு.
அப்துல் கலாம்
அப்துல் கலாம் இருக்காரு, அன்னை தெரசா, சரோஜினி நாயுடு, கவிகள் சரோஜினி நாயுடு, இது வேலு நாச்சியார்,
இது அது அது யாரு முதல்ல? ஓ, சரோஜினி நாயுடு, அன்னை தெரசா, வேலு நாச்சியார். இது ஜான்சியா, ஜான்சி ராணி.
இது வேலு ஜான்சி ராணி வேலு நாச்சியார்.
இது இது வேலு நாச்சியார்.
ஆமா, வேலு நாச்சியார். இவங்க இவங்க வந்து
பேர் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். மதுரையின் பெரும் ராணி மங்கம்மாவா?
ராணி மங்கம்மாள். ஆமா ஆமா, அவங்க டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, தமிழ்நாட்டின் பெண்
ஓ,
இந்த ஐயா வந்துட்டு
okay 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 sir, நன்றி. உங்கள் பேர் சார்?
என் பேர் மோகன்.
யார் வந்து
இவர் எங்க தாத்தா ஆக்சுவலா ஒரு டாக்டரு, காமராஜரோட ஃப்ரெண்ட் அவர்.
மோகனுங்களா? ஓஹோ, உங்களா?
ஆமா.
சரி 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 சரி. டாக்டர் சுப்பா ரெட்டியார்.
இந்த லைட் எங்க லாஸ்ட் அமைக்கிறவங்க
ஓகே
போட்டு விட்டுறேன்.
இந்த
ஓகே, நன்றி சார்.
ஆ சந்தோஷம், மகிழ்ச்சி,
ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு காலைல நாங்கள் மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்பிடுவோம்.
கண்டிப்பா சந்தோஷம்.
வரோம்.
சரி, ரெஸ்ட் எடுங்க.
Okay sir.
இந்த பேர் போடணும்.
ஃபேன் போடுங்களா? குளிருங்களா?
போட்டு பாரு, குழுமா அமைச்சு விடுறேன்.
ஓகே ஓகே நண்பா,
ஆ போ
ரெகுலேட்டர்ல.
இன்னைக்கு டிவி வந்து இன்னைக்கு வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன்.
போக வச்சுக்கிறேன்.
நாளை காலையில் மூன்றரை மணிக்கு இங்கேருந்து கிளம்பிடுவோம்.
ஃபோன் பார்த்தா
அப்போ பாக்கி கண்ட்ரோல் பண்ணுறேன்.
என்ன ஊரு ஊரை கேட்கறாருன்னா அவரு அம்மா.
அடுத்து நாளைக்கு செகண்ட் டே வீடியோ நாளைக்கு கண்டினியூ பண்ணுவோம். பாய்.